அனைவருக்கும் தமிழ் துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை சவால். ஒரு வண்டு இருந்தது. அது தன்னுடைய நண்பன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது. நம்மளை யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பிறந்ததோ வாழ்கிறதோ அல்லது இறந்து போகிறதோ யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, நம்மளை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு வண்டு சொல்லுது, அப்படிலாம் இல்லை, நம்ம நினைச்சோம்னா இந்த நாட்டையே நம்மளை பார்க்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படியே பேசிக்கிட்டு இருந்தது. அப்போது இந்த வண்டு சவால் விடுது, உன்னால் அப்படி செய்ய முடியுமா, இந்த நாட்டையே உன்னை திரும்பி பார்க்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குது. அந்த வண்டு, நான் சவாலை ஏற்றுக்கிறேன், எப்படியும் ஒரு நாளைக்கு இறந்தான் போக போகிறோம், நம்ம இறந்து போகிறதுக்குள்ள எல்லாரையும் நம்ம பக்கம் பார்க்க வச்சிடணும், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லுது. எங்கே செஞ்சு காட்டு அப்படின்னு சொன்னோடனே அந்த வண்டு நேராக அரண்மனைக்கு போனது. போனால் அங்கே இளவரசன் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அவன் முகத்தில் கொட்டிருச்சு. இளவரசன் கத்துறான். ராஜாவும் ராணியும் வேகமாக ஓடி வராங்க. இது பார்த்துச்சு, ராஜாவையும் ராணியையும் கொட்டிருச்சு. ராஜாவும் ராணியும் அலறவும் மொத்த வீரர்கள் அமைச்சர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரையும் அந்த வண்டு கொட்டுது. இப்போ ஊரெல்லாம் ஒரே பரபரப்பாயிருச்சு. மன்னரை அரண்மனையில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு வண்டு கொட்டிருச்சான் அப்படின்னு ஊர் முழுக்க இதான் பேச்சு. எல்லாரும் அரண்மனையை சுற்றி வந்துட்டாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. அந்த வண்டால யார் யாரெல்லாம் கொட்ட முடியுதோ, யார் யாரெல்லாம் கடிக்க முடியுதோ எல்லாத்தையும் கொட்டுது, எல்லாத்தையும் கடிச்சு வைக்குது. ஒட்டுமொத்த படையும் சேர்ந்து ஊர் மக்களும் சேர்ந்து மொத்தமாக அந்த வண்டை குறி வச்சு விரட்டுறாங்க. ஒரு வழியாக அந்த வண்டை அடிச்சிட்டாங்க. அது அப்படியே மயங்கி கிடக்கு. கொஞ்ச நேரத்தில் இறந்து போயிடும். எல்லாரும் இனிமேல் இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டாங்க. இப்போ அந்த வண்டு அதுக்கிட்ட வந்து கேட்குது, எப்படி நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டேனா, நான் இறந்தா கூட பரவாயில்ல, ஆனால் உன்னை சவாலில் ஜெயிச்சிட்டேன். மன்னர்லேருந்து ஒட்டுமொத்த நாடும் இன்னைக்கு என்னை பற்றி தான் பேசியிருக்கு, என்னையை தேடி தான் எல்லாரும் அலைஞ்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பரபரப்பு நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு சவாலை ஏற்றுக்கொண்டு அதை முடிப்பதற்கு நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அந்த வண்டு யோசித்தது. இதே போல் நல்ல விஷயங்களை எப்படி நம்ம வெற்றி பெறுவது, அதற்கு நம்ம என்ன வழிமுறைகளை கையாள்வது அப்படிங்கிறத நம்ம யோசித்து முடிவெடுக்கணும். நன்றி.